வணக்கம் சார். இதுக்கு பேர் விருட்சிகம் பூன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை மாலையில் வந்து எல்லாருமே வச்சு கட்டுறதுனால இதுக்கு கொஞ்சம் விலை கராக்கியாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் போய் எங்கள் அண்ணன் நாற்று வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு நாற்று 5 ரூபா. இதாவது வரிசைக்கு வரிசை 12 அடியும் செடிக்கு செடி 6 அடி இடைவெளி விட்டு நம்ம மல்லிகைப்பூ மற்ற பூ சாகுபடி பண்ணுற மாதிரியே நடவு செஞ்சோம். நடவு செஞ்சு களையை எடுத்துட்டு இதுக்கு வந்து மண்புழு உரம் தான் போட்டு விட்டுருக்கோம். 6 மாதத்தில் வந்து செடி பூக்க ஆரம்பிக்கும். பூத்தோம்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூ வந்துடும். நல்லா மலர்ந்த பூவை எடுத்து மார்க்கெட் கொண்டு போனால் ஒரு கிலோ வந்து 100 ரூபா 200 ரூபா விற்காத சீசனில் விற்கும். பூ கிடைக்காத சீசனில் வந்து இது 200 ரூபா 300 ரூபான்னு கூட போகும். இது வந்து நமக்கு வேறு மருந்தடிப்பு உரம் அதெல்லாம் போட தேவையே இல்லை, அதுவாகவே வரும். இயற்கையில் செலவில்லாத வெள்ளாமல் நல்லா எல்லா பூவோடையும் வச்சு கட்டுறதுனால இதுக்கு வந்து நல்ல விலை கிடைக்கும். இதுக்கு பேர் விருட்சிகம் பூன்னு சொல்லுவோம். இது முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலியில தான் முளைச்சிருக்கோம். ஆனால் இதை செடியாகவே ஒரு நாற்று வந்து 5 ரூபான்னு வாங்கி நடவு செஞ்சு களை எடுத்து பார் கட்டி உரம் போட்டு அப்புறம் பூச்சி நோய் அதிகம் தாக்கறதில்ல. இருந்தாலும் ஒரு ஸ்ப்ரே பஞ்சகாவிய அமிர்த கரைசலை வந்து நாங்கள் தெளித்து விட்டுக்கிட்டே வர்றோம். மண்புழு உரத்தோட வந்து உயிர் உரங்களை போட்டு நம்ம தண்ணி பாய்ச்சிறப்பெல்லாம் நாங்கள் செடிக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அதே இது வந்து பூ நல்லா பூத்துக்கிட்டு இருக்கு. நன்றிங்க.